சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் வந்து கடந்த வாரத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான டாப் ஃபைவ் நியூஸஸ் வந்து சிறப்பு பார்வையாக கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். முதலாவதாக எதை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சுவிட்சர்லாந்துல வந்து அதிக அளவு பேசப்படுற ஒரு விஷயம் வீட்டு தட்டுப்பாடு சம்பந்தமாக நிறைய பேர் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்காங்க, உள்ளாக போறாங்க என்பது சம்பந்தமான ஒரு விஷயம் தான் அது. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தா, சுவிட்சர்லாந்து முழுவதுமே வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துல வீட்டு தட்டுப்பாடு முழுவதுமா ஏற்பட போகுது, மோசமடைய போகுது அப்படின்னு மத்திய அரசு சொல்லி இருக்கு. அதாவது ஃபெடரல் ஹவுசிங் ஆபீஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய இயக்குனர் மார்டின் ஷிரன் என்ன சொல்றாருன்னா விளக்கி சொல்றாரு. அதாவது இந்த எதிர்மறையான நிலைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? மக்கள் தொகை மாற்றம் தான் அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா வந்து குடியேற்றம் காரணமா மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இணையாவை வந்து வீடுகள் வந்து சந்தையில இல்லை. இது ஒரு முக்கியமான காரணம். அதையும் தாண்டி கட்டுப்படுற வீடுகள் எல்லாம் தேவையான அளவு பூர்த்தி செய்யப்படல. அதையும் தாண்டி புதிய குடியிருப்பு கட்டுமானம் எல்லாம் போதிய அளவுல இடம்பெறாதான் இதுக்கு முக்கியமான காரணம், மோசமாகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இருக்காரு. இதுக்கு மேலாக அவர் சொல்ற காரணம் என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்து நகரங்கள் வந்து ஒரு பொருளாதார மையப்பகுதியா இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து எப்பவுமே வீட்டு வாடகை உயர்வா இருக்கு. அதனோடு சேர்த்து காலி வீடுகள் வந்து குறைவா இருக்கு. இதனால சில ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே இருக்கு. பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இனியும் இந்த போக்கு தொடரும் வச்சுக்கொள்ளுங்க. குறைந்த வருமானம் எடுக்கிறவங்க, அதோட நடுத்தர வருமானம் எடுக்கிற குடும்பம் வந்து வீடுகள் தேடுறதுல அதிக சிரமங்களை எதிர்கொள்வாங்க அப்படின்னு நிபுணர்களும் எச்சரிக்கிறாங்க. அதனால மத்திய அரசு இது சம்பந்தமான தீவிரமான நடவடிக்கை எடுத்து கட்டுமானத்துறையை ஊக்குவிக்கலன்னு வச்சுக்கொள்ளுங்க. வீட்டு தட்டுப்பாடுன்றது சமூக அத்தோட பொருளாதார சவாலா மாறி எல்லாருமே நடு வீதியில நிற்கக்கூடிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்கன்றதுதான் சுவிட்சர்லாந்தினுடைய மிக முக்கியமான கவலைக்குரிய விஷயமாக மாறியிருக்கு. டாப் ஃபைவ்ல அடுத்த விஷயம் எதுன்னு தெரியுமா? காகித பில்லுக்கெல்லாம் கூடுதல் கட்டணம் வசூலிக்கிறத தடை செய்கிற நாடாளுமன்ற முயற்சி சம்பந்தமா பார்க்க போறோம். இதுவும் கூடுதலா பேசப்பட்ட ஒரு விஷயம் தான். சுவிட்சர்லாந்துல வந்து சில பெரிய நிறுவனங்கள் இருக்கு. வாடிக்கையாளர்களுக்கு என்ன பண்றாங்கன்னா காகித வடிவிலான பில்களை வந்து அனுப்புறதுக்கு தனியான கட்டணம் வந்து வசூலிக்கிறது இப்போ பெரிய ஒரு விவாதமாகவே மாறி இருக்கு. இந்த நடைமுறைக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்காங்க இல்லையா, நடவடிக்கை எடுக்க தொடங்கி இருக்காங்க. அதாவது தொலைத்தொடர்பு நிறுவனமா இருக்கக்கூடிய சுவிஸ்காம் காகித பில் அனுப்புறதுக்கு வாடிக்கையாளர்கள்ட்ட ரெண்டு தசம் ஒன்பது பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்க் வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி சன்ரைஸோட சேர்த்து சோல்ட் நிறுவனம் இருக்கு இல்லையா, தலா மூன்று தசம் ஒன்பது ஐந்து பிராங்க் கட்டணமா வசூலிக்கிறாங்க. இது மாத்திரம் இல்லாம சில பெரிய நிறுவனங்களும் இதே போன்ற கட்டணங்களை விதிச்சு வராங்கன்னு சொல்லப்படுது. இந்த கட்டணங்கள் எல்லாம் நியாயப்படுத்துறாங்க எப்படின்னு தெரியுமா? காகித பில்லை நாங்க தயாரிக்கணும், அச்சிடணும், அத்தோட அஞ்சல் மூலமா அனுப்பணும். இதனால எங்களுக்கு அதிக செலவு ஏற்படுது அப்படின்னு சம்பந்தப்பட்ட நிறுவனம் எல்லாம் விளக்கம் சொல்லி இருக்காங்க. ஆனா இந்த செலவுகளை முழுமையா வாடிக்கையாளர்கள் மேல சுமத்துறதுன்றது நியாயம் இல்லாத விஷயம், அநியாயமானது அப்படின்னு விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கிடையில இந்த நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பெல்லாம் எழுந்திருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்துக்கிட்ட எமானுவல் அமூஸ் எடுத்துக்கலாம். காகித பில்லோட தொடர்புடைய எல்லா கூடுதல் கட்டணத்தையும் தடை செய்யணும் அப்படின்ற கோரிக்கையை தாக்கல் செஞ்சார். டிஜிட்டல் வசதி எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கிற வகையில குறிப்பா மூத்தவர்கள் இல்லைன்னா குறைந்த டிஜிட்டல் அணுகல் கொண்டவங்களை இந்த கட்டணம் பாதிக்கிறதா அவர் சுட்டிக்காட்டியிருக்கார். அதாவது டிஜிட்டல் பில் எவ்வளவுதான் அதிகரிச்சாலும் காகித பில் இன்னுமே பலருக்கு அவசியமானதா இருக்கு. இந்த நிலையில இந்த கட்டணங்களை தடை செய்யறதுக்கான நாடாளுமன்ற முயற்சி வந்து நுகர்வோர் உரிமைகள் அத்தோட சமூக சமநிலையை பாதுகாக்கிற ஒரு முக்கிய நடவடிக்கையா பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கு. அடுத்ததா நாங்க பார்க்க போறது சுவிஸ்காம் சந்தாக்களினுடைய கட்டண உயர்வு எப்போதிருந்து வரப்போகுது அப்படின்னு எல்லாருமே அங்கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமா இருக்கக்கூடியது சுவிஸ்காம் தான். தன்னுடைய இணையமத்தோட மொபைல், தொலைக்காட்சி, நிலைத்த தொலைபேசி சேவைகளுக்கான சந்தா கட்டணங்களை உயர்த்த போறாங்க என்ற மிக முக்கியமான செய்தி தான் அறிவிக்கப்பட்டது. இந்த புதிய கட்டண உயர்வு வந்து வரக்கூடிய ஏப்ரல் முதலாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு நிறுவனம் உறுதிப்படுத்தியும் ஆச்சு. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, இணையம், மொபைல் சந்தாக்களுக்கு மாதத்துக்கு கூடுதலா ஒன்று தசம் ஒன்பது பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்க் வசூலிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தொலைக்காட்சியோடு சேர்த்து நிலைத்த தொலைபேசி இருக்கு இல்லையா, அதாவது பிக்ஸ்டு நெட்வொர்க், அதுகளுக்கான சந்தாக்களுக்கு மாதத்துக்கு பூஜ்ஜியம் தசம் ஒன்பது பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்க் நாங்க உயர்வு செய்ய போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கட்டண மாற்றம் வந்து புதிய வாடிக்கையாளர்களுக்கு மாத்திரமில்ல, இப்போ இருக்கிற அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே பொருந்தும் அப்படின்னு சுவிஸ்காம் அதிரடியா சொல்லியிருக்காங்க. வாடிக்கையாளர்களுக்கு வரும் நாட்கள்ல தனிப்பட்ட முறையில் இது சம்பந்தமா நாங்க அறிவிப்பு கொடுப்போம். இந்த கட்டண உயர்வை ஏற்க விருப்பம் இல்லாதவங்களுக்கு ஒப்பந்த காலம் முடிவடைகிறதுக்கு முன்னாடியே சந்தாவை ரத்து செய்யலாம் என்ற ஒரு ஏர்லி டெர்மினேஷனுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கு. அதனால அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதாவது சுவிட்சர்லாந்தினுடைய நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் அடிப்படையில் வழங்கப்படக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்டான ரைட்ஸ் அதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கட்டண உயர்வுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? தொலைத்தொடர்பு சந்தையில் ஏற்பட்டிருக்கிற கட்டமைப்பு மாற்றங்கள் தான் அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க சுவிஸ்காம். கடந்த சில ஆண்டுகளை எடுத்துக்கிட்டா வாடிக்கையாளர்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சேவைகளினுடைய தரமும் அளவும் குறிப்பிடத்தக்க வகையில உயர்ந்திருக்கு. அப்படி இருந்தும் சந்தா கட்டணங்கள் எல்லாம் தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதால இது எங்களுக்கு பாரிய லாபத்தையே தராது, நட்டமா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற துறைகளோடு ஒப்பிடும்போது தொலைத்தொடர்பு துறையில மாத்திரம் இந்த போக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சுவிஸ்காம் கூறியிருக்கு. இதுதான் என்ன பண்ணுது, மொத்த வருவாயில பாரிய குறைவை ஏற்படுத்துது. அதை செலவு குறைப்புகளோடு சேர்த்து சேர்த்திறன் மேம்பாடு மாத்திரமே எங்களால் அதை சமநிலைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நாங்க இப்படியான கட்டண திருத்தத்தை மேற்கொள்றது அவசியம் என்று சொல்லியிருக்காங்க. சுவிட்சர்லாந்தில் வாழக்கூடிய பலரோட அன்றாட வாழ்க்கையில இணையமும் மொபைல் சேவையும் இன்றியமையாத ஒரு விஷயமாகவே மாறி இருக்கு இல்லையா? ஆனாலும் இந்த அறிவிப்பு வந்து பொதுமக்களிடையே கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கட்டண உயர்வு நுகர்வோருக்கு கூடுதல் செலவுதான் இருந்தாலும் சேவையினுடைய தரம் அதோட நம்பகத்தன்மை தொடர்ந்து பராமரிக்கப்படும் அப்படின்னு சுவிஸ்காம் உறுதி அளிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கட்டண உயர்வு என்றது எல்லோருக்கும் சிறிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்குன்னு நான் சொல்லணும். இப்போ நாங்க சிறப்பு செய்தியில அடுத்ததா பார்க்க போறது, சுவிட்சர்லாந்துல அகதி கோரிக்கைகள் வந்து குறைவு கண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏழு சதவீத சரிவை கண்டிருக்கு. அது சம்பந்தமா பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தாக்கல் செய்யப்பட்ட அகதி கோரிக்கைகளினுடைய எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட ஒப்பிடும் போது ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு அதிகாரப்பூர்வ தகவல் இருக்கு. இந்த நிலைமை வந்து அமைதியா இருக்கிறதாகவும் நடப்பாண்டிலையும் குறைவான அகதி கோரிக்கைகள் வரும்னு மத்திய அரசு எதிர்பார்க்கிறதாகவும் சொல்லப்படுது. சுவிட்சர்லாந்து குடிவரவு குடியகல்வு மாநில செயலகம் வந்து ஒரு தற்காலிக புள்ளி விவரத்தை வெளியிட்டாங்க. கடந்த ஆண்டுல சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் மொத்தமா இருபத்தி ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒரு அகதி கோரிக்கைகளை பதிவு செஞ்சாங்களாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட ஏழு தசம் ஒரு சதவீத குறைவுன்னு சொல்றாங்க. இதுல நான்காயிரத்து எண்ணூற்று இருபது கோரிக்கைகள் வந்து இரண்டாம் நிலை கோரிக்கைகள், அதாவது பிறப்புகள், குடும்ப மீளிணைவு, அத்தோட ஒரே நபரால பல முறை தாக்கல் செய்யப்பட்டதான் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. நடப்பாண்டுக்கான முன்னறிவிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விடவும் குறைவான புதிய அகதி கோரிக்கைகள் வரப்போகுது அப்படின்னு எஸ் இ எம் கணிச்சிருக்காங்க. அதிகமா பார்த்தோம்னா புதிய கோரிக்கைகள் வந்து இருபத்தி ஐயாயிரமா தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்னு அறிக்கை சொல்லுது. கடந்த ஆண்டுல அதிகமாக அகதி கோரிக்கைகள் தாக்கல் செஞ்சவங்க யாருன்னு தெரியுமா? ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள், எரித்திரியா, அதனோட சேர்த்து துருக்கி நாட்டவர்கள் சொல்லப்படுது. இதுக்கிடையில யுக்ரைன்ல இருந்து வர அகதிகளுக்கு பாதுகாப்பு நிலை எஸ் கொடுக்காங்க இல்லையா, அதுக்கான விண்ணப்பங்களும் குறைஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மொத்தம் பன்னிரெண்டாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று ஏழு ஸ்டேட்டஸ் எஸ் விண்ணப்பம் பெறப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட இதை ஒப்பிடும் போது சுமார் இருபத்தி இரண்டு சதவீத குறைவா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலையும் இந்த விண்ணப்பங்கள் வந்து பன்னிரெண்டாயிரமா தான் இருக்கும் அப்படின்னு குடிவரவு குடியகல்வு மாநில செயலகம் எதிர்பார்க்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சர்வதேச அரசியல் சூழல், எல்லை மேலாண்மை, அத்தோட ஐரோப்பிய அளவிலான குடியேற்ற போக்குகள் ஏற்பட்ட மாற்றம்தான் இந்த குறைவிற்கு காரணம் அப்படின்னு ஆய்வாளர்கள் நம்புறாங்க. அதே நேரத்தில் அகதிகளுக்கான ஆதரவத்தோட ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் எல்லாம் சிறப்பா தொடரும் என்னும் அதிகாரிகள் வலியுறுத்தியும் இருக்காங்க. இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்புல இறுதியா பார்க்க போறது, தீப்பற்றிய கட்டடங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பறந்து தெரிஞ்சு அதை கட்டுப்படுத்துது அப்படியான விஷயம்தான் பரவலா பேசப்படுது. ஃபயர் ட்ரோன் சம்பந்தமாக பார்க்க போறோம். அதாவது இது கட்டிடங்கள் அணைக்கிறது மாத்திரம் கிடையாது, தீ அணைப்பு வீரர்களுடைய பாதுகாப்புக்கும் இது நியூ டெக்னாலஜியா பார்க்கப்படுது. என்ன விஷயம்னு பார்க்கலாம். தீப்பற்றிய கட்டிடங்களுக்குள்ள நேரடியா நுழைய வேண்டிய அபாயத்தை தீ அணைப்பு வீரர்களுக்கு குறைச்சி பாதுகாப்பை அதிகரிக்கிற வகையில் தான் ஃபயர் ட்ரோன் எனப்படக்கூடிய புதிய ட்ரோன் தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வந்து எம்பா திங்கட்கிழமை அறிவிச்சாங்க. எப்பவுமே வந்து தீ விபத்து நேரங்கள்ல ஆபத்தான பொருட்களோ அல்லது காணாமல் போனவங்களை கண்டறியறதுக்கோ தீயணைப்பு வீரர்கள் வந்து நேரடியா எரிகிற கட்டிடங்களுக்குள்ள போக வேண்டிய அபாய நிலை இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு தீர்வாகத்தான் இதை கொண்டு வந்திருக்கும் அப்படின்னு இந்த திட்டத்தினுடைய உருவாக்குநராக இருக்கக்கூடிய ஃபேபியன் வீசமுல்லர் தெரிவிக்கிறார். இந்த ஃபயர் ட்ரோன் இருக்கு இல்லையா, தொழிற்சாலை ஹால், வாகன நிறுத்துமிடங்கள், சுரங்கங்கள் போன்ற பெரிய அத்தோட சிக்கலான கட்டடங்களுக்குள்ள போயிட்டு பயன்படுத்தலாம் என்று சொல்லப்படுது. இந்த இடங்கள்ல மனிதர்கள் நேரடியாக தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வது ரொம்ப சிரமமானது.
அதோட சிமெண்ட் இல்லைன்னா எஃகு தொழிற்சாலைகள் போன்ற அதிக வெப்ப நிலவர தொழிற்சாலை அமைப்புகள்ல கூட ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு இந்த ஃபயர் ட்ரோனை பயன்படுத்தலாம். இதன் மூலமா நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ற அதோட செலவு அதிகமான குளிரூட்டல் நடவடிக்கைகள் இல்லாமலேயே ஆய்வு செய்யலாம்னு நம்புறாங்க. சாதாரண ட்ரோன் எல்லாம் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கே செயலிழந்து போயிடும். ஃபயர் ட்ரோன் இருநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பறந்து போய் தன்னுடைய வேலையை சிறப்பா தரமா பண்ணுமா. இதன் நுட்பமான மின்னணு கூறுகள் அதோட புதிய வகை பாலிமைடு ஏரோஜெல் பொருளால் உருவாக்கப்பட்டதால உள்வெப்ப பாதுகாப்பு அடுக்கு ரொம்பவே கடினமானதுன்னு சொல்றாங்க. இலகுவா இந்த பொருளோட உள்வெப்ப மேலாண்மை அமைப்பும் அமைக்கப்பட்டிருக்கான். இன்ஃப்ராரெட் கேமராவோட கூடிய இந்த ட்ரோன் வந்து நேரடி வெப்ப படங்களை கட்டுப்பாட்டு குழுவுக்கு அனுப்பக்கூடிய திறன் கொண்டது. இதன் மூலமா கட்டிடத்துக்குள்ள மனிதர்கள் நுழையறதுக்கு முன்பாகவே பாதுகாப்பான தூரத்திலிருந்து நிலைமையை மதிப்பிட முடியும் என்று சொல்றாங்க. அதோட கட்டடங்களுக்குள்ள ஜிபிஎஸ் சிக்னல் கிடைக்காத சூழ்நிலையில பயன்படுத்துறதுக்கு சிறப்பு இடம் கண்டறியக்கூடிய தொழில்நுட்பத்தையும் இந்த ஃபயர் ட்ரோன் கொண்டிருக்கு. இந்த புதிய பறக்கும் ரோபோட் எம்பா நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ எம்பா அதோட இபிஎஃப்எல் ரெண்டுமே சேர்ந்து ஒரு துணை நிறுவனத்தை உருவாக்கி இருக்காங்க. இதன் மூலமாக மேம்படுத்தப்படுதாம். இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து ஆண்டோல்ஃபிங்கன் பயிற்சி மையத்தினுடைய பயிற்சி வளாகத்துல ஒரு சிமெண்ட் தொழிற்சாலையிலையும் இந்த ட்ரோனை சோதனை செஞ்சு பார்த்திருக்காங்க. எதிர்காலத்துல தீயணைப்பு வாகனங்களை பொருத்தக்கூடிய மொபைல் டாக்கிங் அதோட பராமரிப்பு நிலையோட இந்த அமைப்பை இணைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்களா. இதன் மூலமா அவசர நிலைகள்ல ட்ரோன் வந்து விரைவா பயன்படுத்தக்கூடிய திறன் மேலும் மேம்பட போகுது அப்படின்னும் அதன் மூலமாக தீயணைப்பு வீரர்களுடைய பாதுகாப்பும் உறுதியாகும் அப்படின்னு நம்பிக்கை வெளியாகி இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.